இன்றைக்கி வீடியோவில் கஸ்டர்ட் பிரெட் புட்டிங் தான் பண்ண போகிறோம். நான் என் வீட்டில் இருக்க ingredients வச்சு தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஆப்ஷனலாக நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க நான் எப்படி செஞ்சுருக்கேன்றதை வீடியோவில் பார்க்கலாம். கஸ்டர்ட் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு பாலை கொதிக்க வச்சுக்கலாம். அது கொஞ்சம் வார்ம் ஆன உடனேயே அதில் 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். மில்க்கு கொஞ்சம் வார்ம் கன்சிஸ்டன்சியில் இருக்கக்குள்ளேயே அதுலேருந்து ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எடுத்து இந்த கஸ்டர்ட் பவுடரில் கலந்துக்கலாம். கலந்து நல்லா இந்த மாதிரி திக்கான பேட்டர் மாதிரி ஆக்கிக்கலாம். இப்போது கொதிக்க வச்சுருந்த மில்க் நல்லா பாயில் ஆகி வரக்குள்ளே அதில் இந்த மிக்ஸை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ திக்காக இந்த கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போது ஒரு கண்டெய்னரில் நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ப்ரெட் ஸ்லைசஸை இந்த மாதிரி நான் அடுக்கி வச்சுக்கிறேன். கரெக்ட் சைஸுக்கான ப்ரெட்டாக இருந்தால் அப்படியே ஃபுல்லாக கூட அடுக்கிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி கண்டெய்னர் ஃபுல்லாக வர மாதிரி அடுக்கிக்கோங்க. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கஸ்டர்ட் மில்க்கை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேலே நல்லா இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு மேலே எங்கள் வீட்டில் டேட்ஸ் அவைலபிளாக இருக்கனால நான் ஒரு 5லேருந்து 6 டேட்ஸ் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் சாக்கோ சிப்ஸ் இல்லைன்னா சாக்லேட் பீசஸ் இல்லைன்னா நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். டேட்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் இது மேலே இன்னொரு லேயர் பிரெட் ஸ்லைசஸ் வச்சு நான் கவர் பண்ணிக்கிறேன். நல்லா கவர் பண்ணதுக்கப்புறமேட்டு வீட்டில் சாக்லேட் ஸ்ப்ரெட் இருந்துச்சு, அதையும் இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே டேஸ்ட் என்ஹான்சர் தான். நீங்கள் வேணால் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை டெய்ரி மில்க் அந்த மாதிரி ஏதாவது கூட உருக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது மேலே சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் சிரப்னால் ஒன்றும் இல்லை, ஒரு டீஸ்பூன் சுகரை 2 டீஸ்பூன் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது மேலே இப்போது மறுபடியும் ப்ரெட்டோட ஸ்லைசஸ் வச்சு கவர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கவர் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்க கஸ்டர்ட் மில்க்கையும் இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கஸ்டர்ட் மில்க் நம்ம ஆட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த புட்டிங்கோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
3 லேயர் ஆஃப் ப்ரெட் வச்சுருக்கோம். இதில் ஃபுல்லாக கஸ்டர்ட் மில்க் போட்டு நல்லா கவர் பண்ணியிருக்கோம். இப்போது இது மேலே நட்ஸ் போட்டு கவர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே ப்ளெயினாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இங்கே நட்ஸுக்கு பதாம் அண்ட் வால்நட் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு ரெடி ஆன உடனே இதோட கண்டெய்னரோட மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 1 hour போல் ரெஸ்ட் விடுங்க. கஸ்டர்ட் மில்கோட எசன்ஸ் எல்லாம் ப்ரெட்டில் நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த புட்டிங். நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.